ஹலோ மக்களே, welcome back. நம்மளோட Bigg Boss வீட்டுக்குள்ளே மீண்டும் ரகசிய தகவலா அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி எழும்பியிருக்கு. ஆமாங்க, அது வேற யாருக்கும் இல்லை, நம்மளோட அர்ச்சனாவுக்கு தான் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்துட்டு இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது jovika வுக்கு ஒன் டைம் வனிதா வந்து ஒரு ட்ரெஸ்ஸில் வந்து கோட் வேர்ட் வந்து அனுப்பிட்டு இருந்தாங்க அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதே மாதிரி அர்ச்சனாவுக்கும் ட்ரெஸ்ஸில் தான் ஒரு விதமான கோட்ஸ் வந்து வந்திருக்கு. ஆனால் இது வந்து எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு மட்டும் 2 வாரத்துக்கான ட்ரெஸ் செட் வந்து வீட்டில் இருந்து அனுப்பி விட்டுருக்காங்க அப்படின்ற நியூஸ் தான். ஸோ அதை வச்சு அந்த Bigg Boss வீட்டுக்குள்ளேயே ஒரு கலவரம் நடந்துட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, ஓகே அப்போ archana தான் டைட்டில் வின்னர், அவங்கள பெட்டி எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு நியூஸஸ் தான் வந்து அந்த இடத்துல வந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அர்ச்சனாவே பயங்கர ஷாக், என்ன எனக்கு இவ்வளோ ட்ரெஸ் அனுப்பியிருக்காங்க, 2 வாரத்துக்கு அனுப்பியிருக்காங்களா அப்படின்ற மாதிரி ஷாக் ஆயிருக்காங்க. ஏன்னா மற்றவங்க எல்லாருக்குமே கம்மியாக தான் ட்ரெஸ் வந்திருக்கு, அர்ச்சனாவுக்கு மட்டும் தான் டபுள் செட் வந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் archana வந்து முடிஞ்ச அளவுக்கு Dinesh வந்து பயங்கரமாக பிரெயின் வாஷ் பண்ணியிருக்காங்க. அதாவது இருக்கிறதே டஃப்பான கண்டஸ்டன் அவங்க தான். மக்களோட சப்போர்ட் ஜாஸ்தியாக இருக்குன்னு தெரியுறதும் அவங்களுக்கு தான். அவங்களோட கேம் பிளேயாக இருக்கட்டும், இல்லை வெளியே மக்களோட கிளாப்ஸ் வீக்கெண்டில் வரதா இருக்கட்டும், எல்லாமே வந்து அவர் நோட் பண்ணி ஸோ பிரெயின் வாஷ் பண்ணிடலாம், பெட்டி எடுத்துகிட்டு போயிட்டுன்னு சொல்லிடலான்னு சொல்லி முடிஞ்ச அளவுக்கு அவர் திரும்ப திரும்ப அதே விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட மணிக்கிட்டையும் அதே விஷயங்கள் தான் Dinesh வந்து பண்ணுறதை நம்மளால் பார்க்க முடியுது. இப்போ என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை archana நோட் பண்ணிட்டாங்க. இன்னொரு பக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அர்ச்சனாவுக்கு ட்ரெஸ் செட் வந்தது Maya Poornima வந்து ஆல்ரெடி இவ தான் டைட்டில் வின்னர் அப்படின்றத யோசனையில் இருந்தாங்க. இப்போ வந்து தெளிவாயிருச்சு அப்படின்றதுனால அவங்களால ஒன்றுமே சொல்ல முடியல. ஸோ அவங்களோட கான்சென்ட்ரேஷன் எல்லாமே நம்ம எங்கே போக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெட்டியை நோக்கி தான் போக போகுது. அமௌண்ட் வந்து எவ்வளோ ஏற போகுது, அதில் தான் சண்டை வரப்போகுதுன்றதும் தெரிஞ்சு போச்சு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, archana வந்து vichitra கிட்ட போய் சொல்லிட்டு இருக்காங்க, ஒவ்வொரு சீசன்ல யாராவது பெட்டி எடுக்க போனா கூட வேண்டாம் எடுக்காதீங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கன்வின்ஸ் பண்ணி தான் நான் பார்த்தேன். ஆனால் இந்த சீசன்ல மட்டும் தான் எடுத்துட்டு போங்க எடுத்துட்டு போங்கன்ற மாதிரி ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க, இது நல்லாவே இல்லை. என்னோட அப்பா அம்மா வந்து இங்கே வந்தப்போ எல்லாருமே சொன்னது பெட்டி எடுக்கக்கூடாது, அதாவது அவங்க சொன்னாங்க பணப்பெட்டி இல்லை துணி பெட்டியை கூட எடுக்கக்கூடாதுன்ற மாதிரி அவங்க சிஸ்டர் வந்து சொன்னாங்க. ஸோ அப்போவே I got it அப்படின்ற மாதிரி archana வந்து வந்துட்டாங்க. ஸோ அவங்க அப்பாவும் அதே விஷயங்கள் பண்ணதுமே அவங்களுக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இதை vichitra ட்ட சொல்கிறாங்க, எங்கள் அப்பா அம்மா சொன்னது நீ தோத்தாலும் பரவாயில்ல வெளியே வந்து நம்ம பார்த்துக்கலாம், ஆனால் கடைசி வரைக்கும் நின்று ஆடிட்டு வா அப்படின்றத சொன்னதா சொன்னாங்க. ஸோ இதை வச்சு விச்சுக்கும் ஒரு ஹிட்டனான ஒரு விஷயம் வந்து புரிஞ்சிருக்கும் அப்படின்றத நான் நினைக்கிறேன். ஆனால் Dinesh ப்ரோ வந்து இந்த மாதிரி பண்ணுறது எனக்கு பிடிக்கல, உங்கள் அப்பா அம்மா வேணால் திரும்ப ஒரு ஃபேமிலி ரவுண்ட் வர சொல்லி உங்கள் அப்பாவை நான் கன்வின்ஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுகிறாரு அப்படின்ற மாதிரி archana வந்து சொல்லிட்டு இருக்காங்க. Dinesh அவரோட வேயை க்ளீன் பண்ணி டாப் 3க்குள்ளே வந்துடலாம் அப்படின்றக்காக பயங்கர கடுமையாக போட்டி போட்டுட்டு இருக்காரு. ஸோ அதுக்காக எல்லாரையும் மூளை செலவாக பண்ணுறது, அதாவது vichitra ட்ட போயிட்டு பேசுறது, இன்னொன்று வந்து Maya Poornima அவங்கக்கிட்ட பேசுறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் ஈஸி டார்கெட்டாக கொஞ்சம் மணியை கன்வின்ஸ் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்றத பார்க்க முடியுது. பார்க்கலாம் இவரோட கன்வீனியன்ஸ் வந்து யார் வந்து எடுத்துட்டு அந்த பெட்டியை எடுத்துட்டு போக போறாங்க அப்படின்னு தெரியறதுக்கு தான் என்ன நடக்க போது தெரிஞ்சுக்க ரொம்ப ஆர்வமாக இருக்குது. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க மக்களே.